இன்னைக்கு ஒரு அஞ்சு ஆக்டர் இயக்குன படங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுவும் இவங்களா இந்த படங்களா இயக்குனாங்க, அதுவும் இவங்களுக்கு இந்த அளவுக்கான டேலண்ட்ஸ் இருக்கா, எனக்கு தெரியாம போச்சே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு அஞ்சு பேரை தான் நான் வந்துட்டு இன்னைக்கு சொல்ல போறேன். அதுலயும் பாத்தீங்கன்னா இதுல ஒரு காமெடி ஆக்டர் இருக்காங்க, ஒரு சைடு ஆக்டர் இருக்காங்க, ஒரு மெயின் ஆக்டர் இருக்காங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு பெரிய டாப் ஸ்டார் ஒருத்தர் இருக்காங்க. ஸோ அதனால இந்த வீடியோ வந்து பயங்கர சுவாரஸ்யமா போகும். ஸோ இந்த வீடியோவை முழுசா பாருங்க. நம்ம முதலாவதா பார்க்க போற ஆக்டர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அனுமோகன் அவர்கள். ஸோ இந்த அனுமோகன் அவர்களை நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு காமெடி ஆக்டரா தெரியும். இந்த படையப்பா படத்துல கூட வந்துட்டு புத்துக்குள்ள எப்படி கையை விட்டீங்கன்ற கேட்கறதா இருக்கட்டும், இல்ல மின்சார கண்ணால வந்துட்டு நீங்க தானே அந்த புறாக்கு பெல் அடிச்சாரு, இவர் யாரு புறாவுக்கே பெல் அடிச்சவராச்சே அப்படின்ற பேசுறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான காமெடிஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அனுமோகன் அவர்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். ஆனா அவர் வந்துட்டு நல்ல நல்ல படங்களை கொடுத்திருக்காரு. அதுல முதலாவதா வர படம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது ஒரு தொடர்கதை அப்படின்ற ஒரு படம். இந்த இது ஒரு தொடர்கதை படத்துல யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னா மோகன், அமலா, ரேகா இவங்க நடிச்சிருக்காங்க. அந்த ஒரு காலகட்டத்துல இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ரிலீஸ் ஆகுது. அந்த ஒரு காலகட்டத்துல மோகன் அவர்களுக்கே பாத்தீங்கன்னா தனி ஒரு ஃபேன்ஸ் பேசியிருந்தாங்க. அப்பவே வந்துட்டு அனுமோகன் அவர்கள் மோகன், அமலா, ரேகா இவங்கெல்லாம் வச்சுட்டு ஒரு நல்ல ஒரு படம் கொடுத்திருக்காங்க. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா கங்கை அமரன் அவர்கள். சோ படத்துல இருக்க பாடலும் சரி கதைகளும் சரி நல்ல ஒரு ஹிட் கொடுத்துச்சு சொல்லலாம். எல்லாராலையும் வரவேற்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா தொடர்ந்து இந்த படத்துக்கு வெறும் டைரக்ஷன் மட்டும் தான் பண்ணாரு. பட் இதுக்கப்புறம் அவர் பண்ற படம் வந்து பாத்தீங்கன்னா டைரக்ஷன், ரைட்டிங் எல்லாமே பண்றாரு. அந்த ஒரு படம் தான் பாத்தீங்கன்னா நினைவு சின்னம் படம். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வந்துட்டு ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் இளையராஜா அவர்கள். இந்த படத்துல பிரபு, ராதிகா, கவுண்டமணி, செந்தில் சொல்லிட்டு பெரிய பெரிய பட்டாளங்கள்லாம் நடிக்கிறாங்க. இந்த படமும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாராலையும் வரவேற்கப்பட்டுச்சுன்னே சொல்லலாம். இதுக்கப்புறமா அவர் கொடுக்குற படம் வந்து பாத்தீங்கன்னா மேட்டுப்பட்டி மிராசி. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல வருது. ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறமா தான் இந்த படத்தை கொடுக்குறாரு. இந்த படத்துல சிவகுமார், அர்ஜுன், ராதிகா, சுமன் சொல்லிட்டு பெரிய பெரிய பட்டாளங்கள்லாம் நடிக்கிறாங்க. இந்த படத்தோட music director M S Sriraj அப்படின்னு சொல்ற ஒரு மியூசிக் டைரக்டர் தான் கொடுக்காங்க. இந்த படம் அந்த அளவுக்கு ஹிட் ஆகல, ஓரளவுக்கு தான் ஓடுச்சுன்னு சொல்லலாம். சோ அனுமோகன் அவர்கள் அடுத்ததா கொடுக்குற படம் அண்ணன் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கொடுக்குறாங்க. சோ யாரை வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமராஜன் அவர்களை வச்சு கொடுக்குறாங்க. ராமராஜன் அவர்களை வச்சு கொடுக்கறதுனால என்னன்னா இப்போ ரொம்ப அவர் ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாரு. அப்பதான் அவருடைய படங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஃபிளாப் ஆகுற டைம். சோ அந்த டைம்ல வந்துட்டு ராமராஜன் அவர்களுக்கு அண்ணன் சொல்ற ஒரு படம் வந்து கொடுக்குறாரு. இந்த படத்துல ராமராஜன் அண்ட் சுவாதி இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் இளையராஜா அவர்கள். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ராமராஜன் அவருடைய கரியர்ல ஒரு முக்கியமான படம்னே சொல்லலாம். ஏன்னா அவர் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா படம் ஃபிளாப் ஆயிட்டு வர டைம்ல இந்த படம் வந்துட்டு அவருக்கு நல்ல ஒரு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு சொல்லலாம். அடுத்த படத்துக்கு பயங்கரமான ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு சொல்லலாம். சோ கதை ரீதியாவும் சரி பாடல் ரீதியாவும் சரி நல்ல ஒரு வெற்றியை கண்டுச்சுன்னே சொல்லலாம் இந்த படம். சோ அனுமோகன் அவர்களை நல்ல ஒரு காமெடி ஆக்டரா நம்மளுக்கு தெரியும். பட் ஒரு நல்ல ஒரு இயக்குனரான்றது இப்ப நான் உங்களுக்கு சொல்லி தெரியலாம், இல்லை உங்களுக்கு இதுக்கு முன்னாடியும் தெரியலாம். இதே மாதிரியான சூப்பரான ஒரு அடுத்த ஆக்டர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரமேஷ் அரவிந்த். சோ ரமேஷ் அரவிந்த் அவர்கள் கமலஹாசன் அவருடைய பயங்கரமான ஒரு சூப்பர் டூப்பர் ஃப்ரெண்டுனே சொல்லலாம். ஏன்னா முக்காவாசி படங்கள் பாத்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் கூட தான் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. பஞ்சதந்திரம், மும்பை எக்ஸ்பிரஸ், அவ்வை சண்முகி, சதி லீலாவதின்னு சொல்லிட்டு நிறைய படங்கள் வந்துட்டு கமல்ஹாசன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக தான் அவர் வந்துட்டு அந்த டைரக்ஷன் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி அவர் கொடுத்த படம் தான் உத்தம வில்லன் படம். ஸோ இந்த உத்தம வில்லன் படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது எல்லாராலையும் பரபரப்பா பேசப்பட்டுச்சு. ஏன் அப்படின்னா இந்த கதையை வந்துட்டு கமல்ஹாசன் அவருடைய ரியல் லைஃபை பேஸ் பண்ண கதை அப்படின்னு. ஏன்னா இந்த படத்தோட ரைட்டிங் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர் தான். பட் டைரக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ரமேஷ் அரவிந்த் இவர் தான் வந்துட்டு அதோட டைரக்ஷன். ஸோ படம் வந்துட்டு கொஞ்சம் ஃபிளாப் ஆயிடுச்சு, பெருசா ஹிட் கொடுக்கல. ஆனா வந்துட்டு இந்த படம் வந்துட்டு எல்லாராலையும் பேசப்பட்டதுக்கான காரணம் என்னன்னா இந்த படத்துல கமல்ஹாசன் அவர்கள் போட்ட ஒரு எஃபர்ட் தான். அவர் நார்மலாவே மற்ற படங்கள் அவர் எந்த ஒரு படம் பண்ண ஆரம்பிச்சாலுமே சரி அதுல பயங்கரமான ஒரு இன்வால்மெண்டோட தான் அவர் பண்ணுவாரு. பட் இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா மேக்கப்பா இருக்கட்டும், இல்ல அவர் வந்துட்டு அந்த எமோஷனல் கேரக்டரை வந்துட்டு அந்த வெளிப்படுத்துறதா இருக்கட்டும், எல்லாமே நல்லாவே பண்ணியிருந்தது. என்னன்னா படம் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிறதுனால பெருசா வந்துட்டு அது ஒரு ஹிட் கொடுக்காம போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாரிஸ் பாரிஸ் அப்படின்ற ஒரு படத்தை வந்து கொடுக்குறாங்க. இந்த படத்துல வந்துட்டு காஜல் அகர்வால் அவங்க வந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்துட்டு நான் ரிசர்ச் பண்ண வரைக்கும் இது ரிலீஸ் ஆச்சா ரிலீஸ் ஆகலையான்ற ரெண்டுமே தெரிய மாட்டேங்குது. பாதி பேர் வந்து அது ரிலீஸ் ஆயிடுச்சு சொல்றாங்க, பாதி பேர் ரிலீஸ் ஆகல அப்படின்னு சொல்றாங்க. இந்த படம் வந்துட்டு இந்த ஹிந்தி படத்தோட குவீன் அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கும். அந்த படத்தை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு தமிழ்ல காஜல் அகர்வாலை வச்சு இந்த படம் வந்து எடுத்திருப்பாங்க. பட் இந்த படத்தோட ப்ரொமோஷன்ஸ்ல எனக்கு பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கு, பட் ரிலீஸ் ஆன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்ல. ஸோ இந்த உத்தம வில்லன் படம் பிடிக்குமா இல்ல பாரிஸ் படம் பிடிக்குமா அப்படின்றத நீங்க சொல்லுங்க. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போற ஆக்டர் தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டாப் ஸ்டார்னே சொல்லலாம். யாருன்னா மாதவன் அவர்கள். ஸோ மாதவன் அவர்களுடைய படங்கள்ல எந்த அளவுக்கு ஒரு சாமிங்கா இருப்பாரு, அவரோட ரொமான்ஸா இருக்கட்டும் இல்ல ஒரு ஆங்கிரியா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஆக்டர் தான் பாத்தீங்கன்னா மாதவன் அவர்கள். ஸோ மாதவன் அவர்கள் ராக்கெட்ரி அப்படின்னு சொல்ற ஒரு படம் வந்துட்டு இரண்டாயிரத்தி ரெண்டுல வந்துட்டு கொடுக்குறாரு. இந்த படத்தோட ரைட்டிங், டைரக்டிங் சொல்லிட்டு எல்லாமே வந்துட்டு அவரே தான் உட்காந்து பண்றாரு. இந்த படத்துல மாதவன் அண்ட் சிம்ரன் இவங்க ரெண்டு பேருமே நடிச்சிருப்பாங்க. இந்த படம் எதை பேஸ் பண்ணது அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னாள் விஞ்ஞானி அண்ட் விண்வெளி பொறியாளர் நம்பி நாராயணன் அவருடைய வாழ்க்கையை தழுவி எடுத்த படம் தான் வந்து பாத்தீங்கன்னா ராக்கெட்ரின்னு சொல்ற இந்த படம். இந்த படம் வந்துட்டு ஹிந்தி, தமிழ், இங்கிலீஷ் வந்துட்டு த்ரீ லாங்குவேஜ்ல வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா மாதவன் அவர்கள் பயங்கரமான ஒரு எஃபர்ட் போட்டிருப்பாரு. நல்ல ஒரு குண்டாகி ஒரு வயசான ஒரு கெட்டப்ல வந்துட்டு அவர் நடிச்சிருப்பாரு. ஒரு இன்டர்வியூல கூட சொல்லியிருப்பாங்க, அவர் வந்து ஜிம்முக்கெல்லாம் போக மாட்டாராம், எதுவா இருந்தாலும் ஃபுட்லயே அவர் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணிடுவாராம். அவரோட பாடி மெயின்டைன் ஆகுறது ஃபுல்லாவே வந்துட்டு அவரோட ஃபுட் கண்ட்ரோல் தானா, அவர் ஜிம்முக்கெல்லாம் எதுவுமே போக மாட்டாராம். ஸோ எந்த ஒரு படத்துக்கு வந்துட்டு வெயிட் லாஸ் பண்ணணும் இல்ல வெயிட் இன்க்ரீஸ் பண்ணணும்ன்றது அவரோட ஈட்டிங் ஹேபிட்ஸ்ல தான் இருக்கு அப்படின்னு அவர் ஒரு இன்டர்வியூலயே வெளிப்படையாவே சொல்லியிருக்காரு. ஆனா இந்த ராக்கெட்ரி படம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஹிட் ஆகல, வந்ததும் தெரியல போனதும் தெரியல அப்படி சொல்லலாம். ஆனா இதுக்கான எஃபோர்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பெரிய அளவுல அவர் போட்டிருக்காரு. அடுத்தது நம்ம பார்க்க போற ஆக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா நாகேஷ் அவர்கள். சோ இவர் வந்துட்டு பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் காலகட்டத்துல இருக்க ஒரு ரொம்பவே காமெடி வந்துட்டு பாத்தீங்கன்னா இவர் தான்ப்பா அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு ஆக்டர்னே சொல்லலாம். ரொம்பவே மல்டி டேலண்டடான ஒரு ஆக்டர். அவர் ஒரு காமெடி ஆக்டர் மட்டும் இல்லாம இந்த சென்டிமெண்டா கொடுத்தா கூட வந்துட்டு சூப்பரா நடிச்சு கொடுத்தாரு. அவர் ஹீரோவா கூட பாத்தீங்கன்னா அந்த காலத்திலேயே வந்து நடிச்சிருக்காரு. ஏன்னா அந்த காலகட்டத்துல ஒரு காமெடி ஆக்டரா இருக்கிறவர் ஒரு ஹீரோ ஹீரோவா வர்றதுன்றது ரொம்பவே பெரிய டாஸ்கா இருக்கும். பட் நாகேஷ் அவர்களுக்கு அது வந்துட்டு கை வந்த கலை அப்படின்ற மாதிரி. ஏன்னா வந்துட்டு எமோஷனலா இருந்தாலும் சூப்பரா நடிச்சு கொடுத்துருவாரு. அப்படிப்பட்ட நாகேஷ் அவர்கள் என்ன பண்றாரு, தன்னோட மகனை வச்சு ஒரு படம், கண்டிப்பா நம்மளோட மகனை வந்துட்டு ஹீரோ ஆக்கிடணும் அப்படின்றதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு படத்தை வந்துட்டு டைரக்ட் பண்றாரு. அந்த படத்தோட ரைட்டிங், டைரக்ஷன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நாகேஷ் அவர்கள் தான். ஸோ அந்த படம் தான் பாத்தீங்கன்னா பார்த்த ஞாபகம் இல்லையோ அப்படின்ற ஒரு படம். ஸோ இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். ஸோ எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுடைய பாடல்கள் சொன்னாலே பாத்தீங்கன்னா தனித்துவமானதுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான பாடல்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த படத்துல இருக்க பாடல்களும் நல்லாவே ஹிட் ஆச்சு. ஸோ அவருடைய பையன் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஹீரோவா தான் மாறிட்டே வந்தாரு. பட் திடீர்னு எங்கன்னு தெரியல, எங்கேயோ ஒரு இடத்துல ஃபிளாப் ஆகி அப்படியே காணாமலே போயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆனந்த் பாபு அண்ட் ரம்யா கிருஷ்ணன் இவங்க ரெண்டு பேருமே நடிச்சிருப்பாங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போற ஹீரோ யாருன்னு பாத்தீங்கன்னா, இவர் ஹீரோன்னு சொல்றதா இல்ல மியூசிக் டைரக்டர்னு சொல்றதான்னு தெரியல, ஹிப்ஹாப் ஆதி அவர்கள். ஸோ ஹிப்ஹாப் ஆதி அவர்கள் மீசிய முறுக்கு அப்படின்ற ஒரு படம் வந்துட்டு கொடுக்குறாரு. அந்த படத்துல இருக்க கதை, திரைக்கதை, இயக்கம் எல்லாமே, மியூசிக் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஹிப்ஹாப் ஆதி அவர்கள் தான். இந்த படத்துல இருக்க வசனம் முதல் கொண்டு பாத்தீங்கன்னா ஹிப்ஹாப் ஆதி அவர்கள் தான். அதுல வந்துட்டு தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசிய முறுக்கு அப்படின்னு சொல்ற ஒரு டைலாக் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே எல்லாரோட நரம்பையும் அப்படியே இழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா படத்துல இருக்க வசனங்கள் வந்துட்டு சூப்பரா இருந்துச்சு. அதுவும் இல்லாம விவேக் அவர்களை ஒரு சீரியஸான லுக்லயும் சரி, ஒரு காமெடியான லுக்லயும் சரி நம்மளை காமிச்சதே வந்து பாத்தீங்கன்னா ஹிப்ஹாப் ஆதி அவர்கள் சொல்லலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா விவேக் அவர்கள் நல்ல ஒரு காமெடியான படங்கள் தான் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மீசிய முறுக்கு இந்த ஒரு படத்துல அப்பானா விவேக் இவரை மாதிரி இருக்கணும்ப்பா அப்படின்னு நம்மள பேசக்கூடிய அளவுக்கு வந்துட்டு ஹிப்ஹாப் ஆதி அவர்கள் அந்த கதைக்களத்தை வந்துட்டு சூப்பரவே வந்துட்டு எழுதியிருப்பாருனே சொல்லலாம். ஸோ இந்த படம் இரண்டாயிரத்தி பதினேழுல வருது. ஹிப்ஹாப் ஆதி, விவேக், ஆர்ஜே விக்னேஷ் கான் சொல்லிட்டு பெரிய பெரிய பட்டாளங்கள்லாம் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல இருக்க பாடல்களும் பயங்கரமா ஹிட். ஸோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் கொடுக்குற படம் ஃபிளாப் ஆயிடுச்சு சொல்லலாம். சிவகுமாரின் சபதம் படம் வந்து கொடுக்குறாரு. இந்த படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல வந்துட்டு பாடல் கூட சிவகுமாரின் சபதம் சொல்லிட்டு ஒரு பாடலே வரும். அந்த பாடல் ரிலீஸ் ஆகும்போது எல்லாராலையும் ட்ரால் செய்யப்பட்டுச்சு. ஏன்னா டமால் டிமில் சவுண்ட் தான் கேக்குது, ஆனா லிரிக்ஸே கேட்க மாட்டேங்குது, இந்த பாட்டு நல்லாவே இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாராலையும் நெகட்டிவா பேசப்பட்டுச்சு. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹிப்ஹாப் ஆதி அண்ட் மாதிரி இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. படம் வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஃபிளாப் ஆயிடுச்சு சொல்லலாம். அதுவும் இல்லாம ஹிப்ஹாப் ஆதி அவர்கள் படத்துல வந்துட்டு சொல்லியிருப்பாரு, நான் வந்துட்டு ஒரு சென்னைக்கு வந்த புதுசுல வந்துட்டு கிளப்ல மப்புல அப்படின்ற ஒரு சாங்கை வந்துட்டு நான் எழுதி ரிலீஸ் பண்ணியிருந்தேன். அந்த பாடல் வந்துட்டு நல்ல ஒரு ஹிட்டை கொடுத்துச்சு. அந்த பாடல்கள் முக்கியமா வந்துட்டு பொண்ணுங்க ட்ரெஸ்ஸிங் பண்றதை வந்து கிண்டல் பண்ற மாதிரியும், இதெல்லாம் ஒரு ட்ரெஸ்ஸா, நீங்க இதுக்கு வந்துட்டு கச்சிப்பை கட்டலாம் அப்படின்ற மாதிரியான வரிகள்லாம் இருந்திருக்கும். பட் அதை நான் ரொம்ப தப்பா எழுதிட்டேன், நான் வந்து இப்பதான் ரியலைஸ் பண்றேன், அந்த மாதிரி ஒரு பாடலை எழுதுனது நான் வந்துட்டு தப்புன்றதை ரியலைஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரியான சீன்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிவகுமாரின் சபதம் இந்த படத்துல வந்து இடம் பெற்றிருக்கும். அவரு அவருடைய தப்பை வந்து ரியலைஸ் பண்ணதை இந்த படத்துல வச்சதை வந்து பாத்தீங்கன்னா எல்லாராலையும் வந்துட்டு பரவாயில்லப்பா, இதை ஒரு படத்துலயே அவர் வச்சிருக்காரு அப்படின்னு பேசப்படக்கூடிய ஒரு சீனா வந்துட்டு அந்த சீன் இருந்துச்சு. ஓகே காய்ஸ், ஸோ இப்போ நான் சொன்ன இந்த ஒரு அஞ்சு லிஸ்ட்ல இருக்கவங்கலாம் வந்துட்டு இயக்குன படங்களை கேட்டு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இதே மாதிரியான சுவாரஸ்யமான அடுத்த வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Tata, bye, see.